நித்தமுற்றுனை நினைத்து மிக நாடி, நித்தமுற்றுனை நினைத்து மிக நாடி, நிட்டை பெற்றியல் கருத துணையாக, நிட்டை பெற்றியல் கருதர் துணையாக, நத்தி உத்தமத்தவத்தின் நெறியாலே, நத்தி உத்தமத்தவத்தின் நெறியாலே, லக்கிய லக்கண நிறுத்தம் அருள்வாயே, லக்கிய லக்கண நிறுத்தம் அருள்வாயே, வெற்றி விக்கிரமரக்கர் கிளைமால, வெற்றி விக்கிரமரக்கர் கிளைமால, விட்டனத்து கரனுக்கு மருகோனே, விட்டனத்து கரனுக்கு மருகோனே, குற்றமற்றவர் உளத்தில் உறைவோனே, குற்றமற்றவர் உளத்தில் உறைவோனே, குக்குட கொடி தரித்த பெருமாளே, குக்குட கொடி தரித்த பெருமாளே, குற்றமற்றவர் உளத்தில் உறைவோனே, குக்குட கொடி தரித்த பெருமாளே.